நமஸ்காரம், வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனஞ்சி பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற கதை என்னென்னா, ஒரு கோயில். அந்த கோயிலில் ஒரு சுவாமிஜி இருக்கார். அந்த கோயிலை வந்து அவர் தான் பார்த்துக்கிறார். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால கோயில், பழமையான கோயில். அது வந்து கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதனால் என்னென்னா, அவர் ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடணும், ஒரு மீட்டிங் போடணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ எல்லாரும் போகிறாங்க. அந்த ஊரில் ஒரு நாத்திகரும் இருக்கார். அவரும் வந்து அன்றைக்கி வந்து என்ன ஏதோ இப்போ சுவாமிஜி மீட்டிங் கூப்பிட்ருக்காரு. ஆமாம், வந்து ஏதோ இந்த கோயிலை பற்றி பேசணும்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. கோயிலை பற்றி பேசணும் அப்படின்னோடனே அந்த நாத்திகர் சரி, அவர் எப்பயும் போக மாட்டார், இருந்தாலும் சரி இன்றைக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அன்றைக்கி மீட்டிங்கு போகிறார். மீட்டிங் போன உடனே என்ன ஆகுது, எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு அவர் அந்த கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறார், பொதுமக்கள்லாம் இருக்காங்க, பஞ்சாயத்து இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோயில் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு, பழமையாக இருக்குது, இந்த வந்து சைடு சுவரெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடுத்து எடுத்து சொல்கிறார். எல்லாரும் சேர்ந்து நம்ம கடவுளை வேண்டிப்போம், இதுக்கோசரம் கடவுளை வேண்டிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து எல்லாரும் கேட்கும்போது இந்த நாத்திகர் மட்டும் ஒரு மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறார், இதெல்லாம் கடவுள்கிட்ட சொன்னால் கடவுள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. இந்த மாதிரி பகவானே, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய அருளால் இந்த கோயில் வந்து சிதிலமடைஞ்ச கோயில் மிக சிறப்பாக வந்து கட்டப்பட்டு மிக சிறப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வேண்டிக்கிறாங்க. வேண்டினோடனே இவர் என்னென்னா, அந்த நாத்திகர் முடிவு பண்ணுறாரு, இது வந்து கடவுள் செஞ்சதில் மனுஷன்தான் செய்கிறாங்கிறது இந்த சுவாமிஜிக்கு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இத்தனைக்கும் அந்த நாத்திகர் வந்து ஒரு பெரிய பணக்காரர், செல்வந்தர். அவர் என்ன சொல்கிறாரு, நானே இந்த வந்து இந்த செலவெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலோடைய அந்த ட்ரஸ்டி குரூப்பு தர்மகர்த்தாக்கெல்லாம் சொல்லி அந்த கோயிலை வந்து முழுக்க புனரமைக்கிறார். முழுக்க புனரமைச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணுறார். சிறப்பாக பண்ண இவர் தானே எல்லா செலவும் பண்ணியிருக்காரு. அதனால இவர் வந்து சிறப்பு விருந்தினராக அன்றைக்கும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே மேடை போட்டு பெரிய லெவலில் அவர் வந்து அங்கே உக்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு வந்து எல்லாரும் இந்த கோயிலை வந்து இவர் தான் நமக்கு பண்ணார் அப்படின்னு அந்த செல்வந்தர் நாஸ்திகரை பார்த்து காமிக்கிறாங்க. உடனே அவரும் மேடையில் போய் பேசுகிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள்லாம் இந்த மாதிரி கடவுள் தான் வந்து செய்வார்னு சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா அதை வந்து நான் இல்லை, கடவுள் இல்லை, நம்ம மனுஷங்க தான் செய்கிறவங்க, அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன். இப்போ நான் தான் இதுக்கு வந்து ஒவ்வொரு செலவுக்கும் பணம் கொடுத்தேன், ஒரு ஒரு செங்கலுக்கும் சுண்ணாம்புக்கும் மற்ற க இது கருங்கலுக்கும் நான் தான் பணம் கொடுத்தேன். ஸோ எல்லாமே மனிதர்களால் தான் செய்ய முடிகிறது. ஸோ இதில் வந்து கடவுள் எங்கே வந்தார்? கடவுள் வரல, நான் தான் செஞ்சு கொடுத்தேன் உங்களுக்கு, அதனால் இது நல்லபடியாக நடக்கிறது. ஆனால் நீங்களாம் நம்புறீங்க, நான் அதனால் ஒன்றும் சொல்லலை. ஸோ நம்பிக்கை, நான் என்ன தான் நாத்திகனாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கள நான் வந்து தப்பாக சொல்ல மாட்டேன். அவங்களோட நம்பிக்கை அவங்களோட வழக்கம். அதனால் நீங்களும் அவங்கள வழக்கம் போல் நம்புங்க, கும்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் இருந்தாலும் நான் இந்த வார்த்தையை சொல்ல தான் வந்தேன் அப்படின்னு ஒன்று அப்புறம் அந்த சுவாமிஜி வந்து அவருக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு, நமஸ்காரம் ஜி, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தர், ரொம்ப சந்தோஷம். ஆனால் கடவுள் அப்படிங்கிறது மனிதர்களுடைய கூட்டமைப்பு தான். ஸோ இந்த கூட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடவுளை வேண்டின போகிற அவர் வந்து உங்களை என்றைக்குமே கோயிலுக்கு வராத வந்துடுவங்களை அவர் இன்றைக்கி வர வச்சிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீங்கள் நான் இதெல்லாம் கேட்டு நான் ஏன் ஏன் இதெல்லாம் பண்ணுவேன், எனக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு போயிருக்கலாம். இருந்தாலும் உங்கள் மனசில் வந்து நம்ம இதை செய்யணும், செஞ்சுட்டு பண்ணணுங்கிறத உங்கள் மனசில் தோண வச்சுருக்காரு. அதே மாதிரி நீங்கள் அதை தோணி செஞ்சு முடிச்சிட்டீங்க. முடித்து வந்து யாருமே இல்லாமல் நீங்கள் ஒருத்தரே செய்யக்கூடிய அளவுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய காரியத்தை, இத்தனைக்கும் நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க, இது வரைக்கும் கோயிலுக்கே ஜாஸ்தி வராதவர் அப்படின்னு சொல்கிறீங்க, இருந்தாலும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாமே கடவுள் செயல் தான். இப்படி தான் கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணுவார். கடவுள் வந்து தெய்வம் மனுஷ ரூபானே அப்படின்னு சொல்லுவாங்க. மனித ரூபத்தில் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதனால் கடவுளாகப்பட்டவர் உங்கள் மனசில் அதை சொல்ல வச்சு, உங்கள் மனசில் தோண வச்சு, அன்றைக்கி கோயிலுக்கு வர வச்சு, உங்களை வந்து இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்க வச்சு இப்படி ஒரு மாபெரும் பணியை பண்ண வச்சுருக்கார். அவருடைய கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சுவாமிஜி வேண்டிட்டார். எல்லாரும் அந்த சுவாமிஜிக்கும் நமஸ்காரம் பண்ணாங்க. அப்புறம் அந்த நாஸ்திகரும் அதுலேருந்து புரிஞ்சுட்டு ஸோ அன்னிலேருந்து வந்து ஆஸ்திகராக மாறி அந்த கோயில் மக்களோடு சேர்ந்து அவரும் த பலவித தர்ம காரியங்கள், அன்னதானம் மற்ற இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அந்த கோயிலை சுற்றி ஆயிரக்கணக்கான மரங்கள் நட்டார். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த கோயிலை சிறப்பு பண்ணி அப்புறம் அவருக்கு இருந்த நிலங்கள்லாம் அந்த கோயிலுக்கு தானம் கொடுத்து இந்த நிலங்களில் அவர் வருமானத்தை வச்சு இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணணும்னு சொல்லி அவர் மிகுந்த சிறந்த ஆஸ்திகராக மாறினார். இதுதான் நான் சொல்கிற ஒரு குட்டி கதை. அதனால் கடவுள் சக்தியால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எப்பயுமே நீங்கள் வந்து கடவுளை நம்புங்க. கடவுள் உங்களுக்கு கை கொடுப்பார். கடவுளுக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கையெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் கடவுள் உங்களுக்கு பூர்த்தி பண்ணுவார். ஸோ நமக்கு அப் மனித சக்தியெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் சக்தி, கூட்டு சக்தி தான் கடவுள். இந்த பர பிரபஞ்சமே கடவுளின் விஸ்வரூபம். அது மாபெரும் ஒளிப்பழம்பு. அந்த ஒளிப்பழம்புக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். சயின்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பிக் பேங் தியரின்னு சொல்கிறாங்க, பெருவெடிப்புன்னு சொல்கிறாங்க, பெருநெருப்புன்னு சொல்கிறாங்க, பரஞ்சோதின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சமாக இருக்கிற இந்த உலகமே, இந்த பிரபஞ்சம் தான் மகாலிங்கம் சொல்லப்படுகிற கடவுளின் விஸ்வரூபம். இதை புரிஞ்சுட்டோம்னா நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய உங்களுக்கு நல்ல ஆன்மீக கதைகள் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.